Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னன்னாக்கல, அதாவது பனிக்காலத்திற்கு எந்த தக்காளி வெரைட்டி நல்லா சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ கரண்ட்டில் லைவாக இருக்கக்கூடிய ஃபீல்டு தான் நம்ம இன்றைக்கி போட்டிருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ராயக்கோட்டை ஒசூர் ஏரியா, இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து லைவ் ஃபீல்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் வந்து வின்டர் சீசனில் பனிக்காலத்தில் தக்காளி பயிரிடலாம் அப்படின்னாக்கல இந்த வெரைட்டி வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சின்ஜென்டாவில் ஹார்ட் ராக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அரௌண்டு ஒரு 3 to 4 years ஆச்சு இந்த ஹைப்ரிட்ஸ் வந்து. ஸோ நல்லாவே ஈல்டு கொடுத்துட்டு இருக்குது. அதே சேம் சாகோச மாதிரியான ஈல்டு தான். பட் இது வந்து செடி மட்டும் கொஞ்சம் நல்லா டார்க் க்ரீனிஷாக இருக்கும். இதுவும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டாக வளரக்கூடியது தான். மினிமம் ஒரு 6 அடி வரைக்கும் நல்லா வளரும். ஸோ நல்லா ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம நார்மலாகவே சில தக்காளி செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வின்டருக்கு வந்து சூட் ஆகாது இல்லைங்களா. இது வந்து நல்லாவே அந்த ஜீன் கேரக்டர் மாற்றி நல்லா வின்டருக்கு சூட் ஆகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. நல்ல ஈல்டு கொடுக்குது. ஸோ அந்த செடி வந்து முருடு கட்டாமல் நல்லா வளர்ச்சி கொடுக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வெரைட்டிஸே வந்து பிளான்டிங் பண்ணுறது இல்லாமல் சில எக்ஸ்ட்ரா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம பனிக்காலத்தில் நல்லாவே தக்காளி வளர்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து கீழே ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யூமிக்கு கொடுங்க. சின்ன அந்த காய் பிடிக்கிறதுக்குள்ளேயே 3 டைம் யூமிக் கொடுங்க. அது 2 டைம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிச்ச மோர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரேயிங் கொடுங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா செடி முருடு கட்டாமல் நல்லா வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் F1 perfect அப்படின்னு சொல்லிட்டு 2 வந்து பார்த்திங்கன்னா டானிக் பேஸ் இதில் இருக்குது. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு ரிலீஸ் பண்ணி அதனுடைய வளர்ச்சி அதிகம் பண்ணுறதுக்காக இது யூஸ் பண்ணுறோம். அந்த F1ன்றது தயிரில் கரைச்சி அடிக்கணும். பர்ஃபெக்ட்ன்றது நீங்கள் நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா மருந்து தெளிக்கிற போது இதை வந்து தனியாக கரைச்சி வச்சுட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டே வந்தீங்கன்னா செடி நல்லாவே வளர்ச்சி இருக்கும், பூ நல்லா செட் ஆகும், நல்லா காய் செட் ஆகும். ஸோ இந்த நாற்று வந்து உங்களுக்கு வேணும்னா கூட நம்ம வந்து நம்ம நர்சரிலேருந்து ப்ரொவைட் பண்ணுறோம். நம்ம கொடுத்துங்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட்டுன்னா கூட கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.